அயோத்தி கோயிலில் குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அயோத்தி ராமர் கோயிலில் குழந்தை ராமர் சிலையை பிரதமர் நரேந்திர மோடி பிரதிஷ்டை செய்தார். பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அளித்த தீர்ப்பை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து இருபது ஆகஸ்ட் முதல் பூமி பூஜை செய்யப்பட்டு அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டு புள்ளி இரண்டு ஏழு ஏக்கர் பரப்பளவில் மூன்று அடுக்கில் உருவாகி வரும் ராமர் கோயிலின் கட்டுமான பணிகள் முடிவடையவுள்ள நிலையில் கோயில் கருவறையில் மூலவர் குழந்தை ராமர் சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இந்த விழாவில் கலந்து கொள்ள நாடு முழுவதும் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், பிரமுகர்கள், நடிகர்கள் என பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். ராமர் கோயில் பிரதிஷ்டை விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி கடந்த பதினொன்று நாட்கள் தீவிரமாக விரதம் கடைபிடித்து வந்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் கண்விழிக்கும் பிரதமர் மோடி ராம மந்திரங்களை உச்சரிப்பதோடு உணவாக பழங்களை மட்டும் இளநீர் பருகினார். மேலும் மரக்கட்டிலில் போர்வை விரித்து தூங்கினார். காலை பத்து புள்ளி இரண்டு ஐந்து மணிக்கு பிரதமர் மோடி அயோத்தி விமான நிலையம் வருகை தந்தார். தொடர்ந்து காலை பத்து புள்ளி ஐந்து ஐந்து மணிக்கு விமான நிலையத்திலிருந்து ராமர் கோயிலுக்கு ஹெலிகாப்டர் மூலம் வருகை தந்தார். காலை பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை கோயிலை சுற்றி பார்வையிட்டார். தொடர்ந்து ராமர் கோயில் பிரதிஷ்டை நிகழ்வு நடைபெற்றது. பிரதமர் மோடி குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தார். தொடர்ந்து ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை அயோத்தியில் நடைபெறும் பொது நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கவுள்ளதாகவும், பின்னர் அக்டோபர் இரண்டு மணியளவில் குபேர் திலா சிவன் கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பூஜ்ஜியம் மூன்று முப்பது மணியளவில் பிரதமர் மோடி டெல்லி திரும்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.